அனைவருக்கும் வணக்கம் இன்றைய தினம் பருத்தித்துறை நகரசபை தவிசாளர் மற்றும் முப்பத்தச தவிசாளர் தெரிவு உள்ளுராட்சி ஆணையாளருடைய தலைமையிலே இடம்பெற்றிருந்தது இந்த தெருவிலே எங்களுடைய தமிழ் தேசிய தமிழ் தேசிய பேரவை மற்றும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும் இந்த தெருவிலே பங்கு பெற்றி இருந்தது அதே நேரம் ஏனைய கட்சிகளும் பங்கு பெற்றிருந்தன தமிழ் தேசிய பேரவை மற்றும் ஜனநாயக தமிழ்த் தேசிய கூட்டணி சார்பிலே தவிசாளருக்குரிய வேட்பாளராக திரு விங் போல் டக்ளஸ் போல் அவர்களும் உபதவிசாளராக தேவ சிகாமணி தேவராஜன் அவர்களும் எங்களுடைய தரப்பிலிருந்து முன்மொழியப்பட்டு வலியமொழியப்பட்டிருந்தார்கள் அதே போன்று எதிர்த்தரப்பிலும் ஒருவருடைய தவிசாளருக்கு ஒருவர் ஒரு பெயரும் உபதவிசாளருக்கு இன்னொரு பேரும் முன்மொழியப்பட்டு வழிமொழியப்பட்டிருந்தது நடைபெற்ற வாக்கெடுப்பிலே எங்களுடைய அணிக்கு ஏழு வாக்குகள் கிடைக்கப்பட்டிருந்தது தவிசாளருக்கும் ஏழு வாக்குகள் கிடைக்கப்பட்டிருந்தது உபதவிசாளருக்கும் ஏழு வாக்குகள் கிடைக்கப்பெற்று எங்களுடைய முன்னணி அது தவிசாளர் உபதவிசாளர் ஆகிய இரண்டு தேர்வுகளிலும் வெற்றி பெற்றிருக்கின்றது அந்த வகையிலே முதலிலே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய தலைவர்களுக்கும் உறுப்பினர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு தமிழ் தேசிய பேரவையினுடைய தலைவர்களுக்கும் உறுப்பினர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம் இந்த ரெண்டு தரப்பினுடைய கூட்டானது வந்து ஒரு கொள்கை அடிப்படையிலான ஒரு கூட்டு மிக நீண்ட காலமாக குறிப்பாக ரெண்ட கடந்த பதினைந்து வருடங்களாக தமிழ் தரப்புகள் ஒன்றுபட வேண்டும் என்ற கோரிக்கை தமிழ் மக்கள் மத்தியிலே வலுவாக முன்வைக்கப்பட்டு மிக கடுமையான விமர்சனங்களாகவும் எழுந்திருந்தது அந்த விடயத்திலே மக்கள் எதிர்பார்த்த முன்னேற்றம் ஏற்படாத நிலைமையிலே விரக்தி அடைந்த மக்கள் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நடந்த பாராளுமன்ற தேர்தலிலே இந்த கட்சிகளுக்கு ஒரு தகுந்த பாடம் போட்ட வேண்டும் என்ற அடிப்படையிலே தங்களுடைய வாக்குகளை சிதறடித்து சிதற சிதறத்தக்கதாக வழங்கியிருந்தார்கள் சுயேட்சை குழுக்களுக்கும் கட்சிகளுக்கும் பரவலாக வழங்கியதன் மூலம் ஒரு மிகப்பெரும் நெருக்கடி ஒன்று தமிழ் தேசிய தளம் சந்தித்திருந்தது இத்தகைய ஒரு சூழலிலே இந்த ஆபத்தை புரிந்து கொண்டு அனுர அரசாங்கம் கொண்டு வரப்போகிற கொண்டு வர இருப்பதாக அவர்களே அறிவித்திருக்கக்கூடிய நல்ல ரணில் மைத்திரி அரசாங்கம் தயாரித்த வரைவு அது ஒரு ஆட்சி வரைவு அந்த வரைவை கொண்டு வந்து தான் ஒரு புதிய அரசியலமைப்பாக ஒப்பேற்றுவேன் என்று பகிரங்கமாக அவர் சிங்கள மக்களிடம் சொல்லி ஆணை பெற்று அதை செய்யப்போகிறேன் என்று தொடர்ந்தும் அவருடைய நிதியமைச்சர் சொல்லி வருகின்ற ஒரு சூழலிலே அந்த அரசியலமைப்பு ஒப்பேற்றப்பட்டால் தமிழ் மக்களுக்கு ஒரு பேராபத்தாக அமையும் என்ற யதார்த்தத்தை ஏற்றுக்கொண்ட ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினரும் தமிழ் தேசிய பேரவையிலே அங்கம் வகிக்கக்கூடிய கட்சிகளும் நாங்கள் ஒரு கொள்கை ரீதியான ஒரு நகத்துக்கு வர வேண்டும் என்று இணங்கிக் கொண்ட அடிப்படையிலே நாங்கள் கடந்த ஜூன் மாதம் இரண்டாம் தேதி ஒரு புரிந்துணர்வு உடன்படிக்கை ஒன்றிலே நாங்கள் கச்சாத்திட்டிருந்தோம் அந்த வகையிலே பதிமூன்றாம் திருத்தச் சட்டம் உட்பட்டது அது தமிழ் மக்களுடைய சுயநி சுயநிர்ணய உரிமை அடிப்படையிலான ஒரு தீர்வை எட்டுவதற்கு அது இடையூறாக இருக்கின்ற காரணத்தினாலே அது ஒரு தீர்வு இல்லை என்பதனை தெளிவாக குறிப்பிட்டு அதே நேரம் ரணில் மைத்திரி அரசாங்கத்தில் கொண்டுவரப்பட்ட வரைவு ஒரு ஒட்டியாட்சி வரைவு அதை நிராகரிக்கிறோம் என்பதனையும் இந்த ஒரு வடிவிலான அரசியலமைப்பையும் நாங்கள் நிராகரிக்கிறோம் என்பதனையும் தெளிவாக குறிப்பிட்டு தமிழர்களுடைய தேசம் ரமை சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையிலான ஒரு சமஷ்டி தீர்வெட்டப்பட வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் ஒரு கருத்துக்கு வந்த தரப்புகள் அனைத்தும் ஒன்றிணைந்து அந்த ஒப்பந்தத்திலே காய்ச்சாத்திட்டிருந்தோம் அந்த வகையிலே அந்த இணக்கப்பாட்டுக்கு வந்த தரப்புகள் இணைந்து இன்று இந்த நகர சபையை கைப்பற்றி இருப்பதென்பது உண்மையிலே அது தமிழ் மக்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு வெற்றி இந்த இடத்திலே நாங்கள் தரப்பில் நின்றவர்களையும் நாங்கள் அரவணைத்து கொண்டு செல்ல வேண்டும் என்று எங்களுடைய தவிசாளர் கௌரவ வின்சென்டி போல் அவர்கள் தன்னுடைய ஆரம்ப கரத்திலே அங்கே சபையிலே தெரிவித்திருந்தார் அது எங்களுடைய ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினதும் தமிழ் தேசிய பேரவையினதும் நிலைப்பாடு கூட அதுவாகத்தான் இருக்கிறது அபிவிருத்தி விடயத்திலே மக்களுக்கு எந்த விதமான பாரபட்சங்களும் இருக்கக்கூடாது ஒரு நியாயத்தின் அடிப்படையில் அந்த செயல்பாடுகள் நடைபெற வேண்டும் அதே நேரத்திலே நாங்கள் தமிழரசுக் கட்சியிடம் இந்த சந்தர்ப்பத்திலும் நாங்கள் மீண்டும் வேண்டிக்கொள்வது என்னவென்று சொல்லி சொன்னால் தயவு செய்து நீங்கள் ஒரு கொள்கை அடிப்படையிலான ஒரு இணக்கப்பாட்டுக்கு வாருங்கள் இந்த நல்ல ரணில் மைத்திரியோடு தயாரிக்க ரணில் மைத்திரி அரசாங்கம் கொண்டு வந்த வரைவு ஒரு ஒட்டையாட்சி வரைவு அந்த வரைவை நிராகரிக்கிறோம் என்கின்ற ஒரு நிலைப்பாட்டை நீங்களும் நாங்களும் வெளிப்படையாக எடுத்து ஒரு புள்ளியிலே நாங்கள் எல்லோரும் சந்தித்து முன்னோக்கி செல்வதற்கு நாங்கள் நீங்கள் முன்வர வேண்டும் என்றும் நாங்கள் இந்த இடத்திலே கேட்டுக்கொள்ள விரும்புகிறோம் இது இன்னும் அவர்களோடு உத்தியோகபூர்வமான பேச்சுவார்த்தைகள் எதிலும் நாங்கள் ஈடுபடவில்லை ஆனால் அங்கே எங்களுக்கு ஆசனங்கள் கூட என்ற அடிப்படையில் தமிழ் தேசிய பேரவை தமிழ் தேசிய ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி சார்பிலே எங்களுடைய வேட்பாளர்கள் போட்டியிடுவார்கள் அது அதை யார் ஆதரித்தாலும் அதை நாங்கள் மறக்கப்போவதில்லை காரணமல்ல நிச்சயமாக அனுராகுமார திசானக்காவுக்கு ஒரு ஒரு அரிய ஒன்று கிடைத்திருக்கிறது எழுபத்தைந்து வருடங்களாக தமிழர்கள் ஏற்றுக்கொள்ளாமல் நிராகரித்து வருகிற ஒட்டியாட்சி அரசியலமைப்பை நாடாளுமன்றத்திற்கு கொண்டு வந்து தமிழர்களுடைய ஆதரவோடு அதை ஒப்பேற்றுவதற்கான வாய்ப்பு தான் கிட்ட நெருங்கி இருக்கிறது ஏனென்றால் அவருடைய கட்சியிலேயே வடக்கு கிழக்கைச் சேர்ந்த எட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள் அவருக்கு இன்னும் தேவைப்படுவது இன்னும் ரெண்டே ரெண்டு உறுப்பினர்களுடைய ஆதரவு வடகிழக்கில் இருந்து ஒரு தமிழ் தேசத்தின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் பத்தொன்பது பேரிலே எட்டு பேர் அவரிடம் இருக்கிற நிலைமையில் இன்னும் ரெண்டு பேர் ஆதரித்தார்களாக இருந்தால் தமிழர்களுடைய கதை நிரந்தரமாக முடியும் ஆகவே அவர் அதற்கான முயற்சியை நிச்சயமாக தொடர்ந்து செய்து கொண்டிருப்பார் ஆகவே அதை முறியடிப்பதற்கு தமிழரசுக் கட்சியினர் ஒரு உறுதியான முடிவெடுத்து மற்ற தரப்புகளையும் ஒன்றிணைத்து செயல்படுவதற்கு முன்வர வேண்டும் என்பதனை இந்த இடத்திலே வேண்டிக் கொள்கிறோம் இதில் நாங்கள் வெற்றி வெற்றி விட்டோம் என்று சொல்லி நாங்கள் வெற்றி கொண்டாடுவதற்காகவோ அல்லது இதில் வாய்ப்பை இழந்தவர்களை நாங்கள் இகழ்வதற்காகவோ இந்த சந்தர்ப்பத்தில் ஊடகத்துக்கு கருத்து சொல்ல முடியவில்லை மாறாக அவர்களை தான் நாங்கள் விரும்புகிறோம் என்பதை இந்த இடத்தில் மிக பொறுப்புணர்வோடு நாங்கள் பதிவு செய்து கொள்கிறோம் அனைத்து உறுப்பினர்களுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் நிர்வாகத்தோடு இந்த நகரசபையில் இருக்கக்கூடிய அரசாங்க உத்தியோகத்தர்களோடு அவர்களை மதித்து ஒரு சட்டப்படி செய்யக்கூடிய காரியங்களை ஒன்றிணைந்து செய்து கொண்டு செல்வதற்கு எங்களுடைய தரப்பு எங்களுடைய கட்சிகள் நிச்சயமாக எங்களுடைய உறுப்பினர்களுக்கு வழிகாட்டும் எங்களுடைய தவிசாளரும் உபதவிசாளரும் அந்த விடயத்திலே மிகவும் பற்று இருக்கின்றார்கள் அதிகார சுற்றுவங்களுக்கு இடமளிக்கப்படாது சாதி வேறுபாடுகள் சமய வேறுபாடுகள் பிரதேச வேறுபாடுகளுக்கு இடமளிக்கப்படாது கொண்டு செல்ல வேண்டும் என்பதிலே தவிசாளரும் உபதவிசாளரும் உறுதியாக இருக்கிறார்கள் அதுதான் கட்சிகளுடைய நிலைப்பாடாகவும் இருக்கிறது இங்கே மூத்த தலைவர் சிவாஜிலிங்கம் ஐயாவும் இருக்கிறார் ஆகவே நாங்கள் முழுமையாக இந்த அரச இருக்கக்கூடிய உத்தியோகத்தர்களோடு எங்களுடைய தரப்பு ஒத்துழைத்து மக்களுடைய நலன்களை மேம்படுத்துவதற்குரிய அனைத்து செயல்பாடுகளிலும் இணைந்து செயலாற்றுவோம் என்று கூறி விடைபெறுகிறேன் நன்றி